ரிஷப ராசி நண்பர்களுக்கான பிப்ரவரி மாத பலன்கள். உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் பத்தாம் இடத்துக்கு இந்த மாதம் அஞ்சாம் தேதி அன்னைக்கு பயிற்சி ஆகிறார். ஏற்கனவே பத்தாம் இடத்துக்கு மூணாம் தேதி அன்னைக்கு புதன் பயிற்சி ஆகிறார். பொதுவாக ராசிநாதன் சுக்கிரனுக்கு எதிரியான குரு இரண்டாம் இடத்துல வக்கரமா இருக்கார். அவர் இரண்டாம் இடத்துல இருந்தா ஒரு விதமான சங்கடமான பலன். ஒரு வக்கரம். ரிஷப ராசியில பிறந்த ஆண் பெண்கள், வேலை தேடிக்கொண்டிருக்கும் இளம் ஆண் பெண்களுக்கு இந்த மாசம் அஞ்சாம் தேதிக்கு கணவன் மனைவி உறவுல இத்தனை நாளா உங்க வாழ்க்கை துணை, உங்க மனைவியோ இல்ல உங்க கணவனோ உங்களுக்கு எதிராக செயல்பட்டு பிறந்த இளம் ஆண் பெண்கள் திருமண வயதினருக்கு ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து Jothidar Yugam நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். பிப்ரவரி மாத ராசி பலன்கள். இந்த மாசாந்திர ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த பிப்ரவரி மாதத்தினுடைய ஒன்னாம் தேதி அன்னைக்கு இருக்கக்கூடிய கிரக நிலவரம் என்ன, அதுக்கப்புறமா வரக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் என்ன அப்படிங்கிறத பார்க்க போறோம். பிப்ரவரி ஒன்னாம் தேதி அன்னைக்கு குரு மிதுன ராசியில வக்கரகதியில சஞ்சாரம் பண்றாரு. கடக ராசியில சந்திரன் தன் பயணத்தை துவக்கிறார். அதாவது சந்திரன் தினக்கிரகம், அது வந்து இந்த தடவை வந்து அவர் வந்து கடக ராசியிலேருந்து தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சி பலத்தோடு தன் பயணத்தை துவக்கிறாரு. சிம்ம ராசியில கேது பகவான் சஞ்சாரம் பண்றாரு. மகர ராசியில நான்கு கிரக சேர்க்கை. மகர ராசியில சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய் ஆகிய கிரகங்களின் சேர்க்கை இருக்கு. கும்ப ராசியில ராகு, மீன ராசியில சனி பகவான் சஞ்சாரம் பண்றாரு. இதுதான் இந்த மாதத்துல இருக்கக்கூடிய ஆரம்பத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலவரம். இந்த மாதத்தில் ஏற்படுகின்ற கிரக பெயர்ச்சிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மூணாம் தேதி அன்னைக்கு புதன் கும்பராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதாவது மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு பெயர்ச்சியாகி குருவின் ஒன்பதாம் பார்வையில வராரு. அடுத்ததா பார்த்தீங்கன்னா பிப்ரவரி அஞ்சாம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். பிப்ரவரி மூணாம் தேதி புதன் பெயர்ச்சி, பிப்ரவரி ஐந்தாம் தேதி சுக்கிரன் பெயர்ச்சி, பிப்ரவரி பன்னெண்டாம் தேதி அன்னைக்கு சூரியன் வந்து கும்பராசிக்குள்ள பிரவேசமாகிறார். அதே சமயம் செவ்வாய் தன்னுடைய உச்சஸ்தானமான மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு இருபத்தி மூணாம் தேதி பிப்ரவரி இருபத்தி மூணாம் தேதி அன்னைக்கு பெயர்ச்சி ஆகிறார். ஸோ இருபத்தி மூணாம் தேதியிலேருந்து அந்த கும்பராசியில நான்கு கிரக சேர்க்கை ஏற்படுறது. அதாவது சூரியன், சுக்கிரன், புதன், செவ்வாய் ஆகிய கிரகங்களின் சேர்க்கை குரு பார்வையில வர்றதுனால இது பெரிய மாற்றங்களையும் வளர்ச்சியும் தரக்கூடிய வகையில் இருக்கும். இதுதான் இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள். இந்த மாதத்துல வரக்கூடிய முக்கியமான நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தைப்பூசம் பிப்ரவரி ஒன்னாம் தேதி அன்னைக்கு தைப்பூசம், அன்னைக்கு பௌர்ணமியும் கூட. அடுத்தது பிப்ரவரி பதினஞ்சு மகா சிவராத்திரி, அதாவது வருஷத்துல ஒரு வரக்கூடிய மகா சிவராத்திரி சிவனுக்கு முக்கிய பூஜைகள் செய்ய வேண்டிய நாள். அன்னைக்கு ராத்திரி முழுக்க விழித்திருந்து குறிப்பா அந்த நைட்டு நடு நடு ஜாம பூஜையை தரிசனிக்கணும். அந்த சமயத்துல தான் வந்து சிவன் வந்து திருவண்ணாமலையில நெருப்பு வடிவமா காட்சி கொடுத்த நாள் இது. அதுக்கு அடுத்த நாள், அதாவது மாசி மாதம் மாசி அமாவாசை வந்து பிப்ரவரி பதினேழாம் தேதி அன்னைக்கு இந்த மாதத்தில் வரக்கூடிய முக்கியமான தினங்கள். இந்த மாதம் உங்களுக்கு எப்படிப்பட்ட ராசி பலன்கள் அமையப்போறது அப்படின்னு ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக பார்ப்போம், வாருங்கள். ரிஷப ராசி நண்பர்களுக்கான பிப்ரவரி மாத பலன்கள். உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் பத்தாம் இடத்துக்கு இந்த மாதம் அஞ்சாம் தேதி அன்னைக்கு பயிற்சி ஆகிறார். ஏற்கனவே பத்தாம் இடத்துக்கு மூணாம் தேதி அன்னைக்கு புதன் பயிற்சி ஆகிறார். பொதுவாக பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு ஒன்றரை மாசமா இந்த டிசம்பர்லேருந்தே சொல்லலாம், இந்த ரிஷபராசி நண்பர்களுக்கு பணப்புழக்கம் கொஞ்சம் குறைவா இருக்கு. இப்போ வரக்கூடிய அடுத்த மூணு மாசம் செலவும் ஜாஸ்தி இருக்க போறது. அது என்ன சார் பண்றது, வருமானமே இல்லை அப்படின்னா இந்த குரு இரண்டாம் இடத்துல வக்கரமா இருக்கிறதுனால உங்களுக்கு சற்று தடுமாற்றம் இருக்கும். இந்த ராசிநாதன் சுக்கிரனுக்கு எதிரியான குரு இரண்டாம் இடத்துல வக்கரமா இருக்கார். அவர் இரண்டாம் இடத்துல இருந்தா ஒரு விதமான சங்கடமான பலன். ஒரு வக்கரமாறதுனால வருமான தடை ஏற்படுறதுக்கான சூழ்நிலை இருக்கு. இதனால உங்களுக்கு பணப்பற்றாக்குறையின் காரணமாக கடன் வாங்கும் சூழ்நிலை இருக்கு. சிலருக்கு கடன் கேட்டா கூட கிடைக்காது, அது வேற விஷயம். இதுல பத்தாவதுக்கு சுக்கிரன் பத்தாம் இடத்துக்கு போயிட்டு குரு பார்வையில வர்றார். ஸோ ஒரு கெடுதலை இன்னொரு கெடுதலால முறியடிக்கக்கூடிய நல்ல அமைப்பு வருது. அதனால உங்களுக்கு மாற்றங்கள் நிகழக்கூடிய நேரம் இது. வருமான அதிகரிப்பு ஏற்படுறதுக்கான சூழ்நிலை இருக்கு. ரிஷப ராசியில பிறந்த ஆண் பெண்கள், வேலை தேடிக்கொண்டிருக்கும் இளம் ஆண் பெண்களுக்கு இந்த மாசம் அஞ்சாம் தேதிக்கு மேல உங்களுக்கு திடீர் மாற்றங்கள் மூலமாக இடமாற்றமோ தொழில் மாற்றமோ ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. சிலருக்கு வேலை மாற்றம், சிலருக்கு வேலை காரணமாக வெளியூருக்கு டிரான்ஸ்ஃபர் வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்கு. டிபார்ட்மெண்ட் டிரான்ஸ்ஃபர் வாங்குறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கு. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சூரியன் உங்க தசமஸ்தானத்துக்குள்ள பன்னெண்டாம் தேதி அன்னைக்கு பயிற்சி ஆகிறாரு. அதனால ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் அலுவலக ரீதியாக சில புதிய முயற்சிகள் வெற்றியை தரக்கூடிய வகையில் இருக்கும். ஆனா உடம்புல உஷ்ணம் ஜாஸ்தியாகிறதுக்கான நேரம் வருது. கலைத்துறை நண்பர்கள் கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன்னா சுக்கிரன் உச்சத்தை நோக்கி போகிறாரு. அதனால எதிர்பாலினத்தவர்களின் விஷயத்துல நீங்க தேவையில்லாம சிக்கல்ல மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் இந்த இந்த மாசம் ஒன்பதாம் தேதி இந்த மாசம் இருபத்தி மூணாம் தேதி அன்னைக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கிற செவ்வாய், விரையாதிபதி செவ்வாய் உச்சஸ்தானத்தை விட்டு வெளியேறி உங்க ராசிக்கு ராசிக்கு தன்னுடைய பார்வையை கொடுப்பார். அதாவது ராசிக்கு செவ்வாயுடைய நாலாம் பார்வை வர்றதுனால கொஞ்சம் பதட்டமாகும். நம்ம ரகசியம் வெளியில தெரிஞ்சிருமோ, நம்ம ஏதோ தப்பு பண்ணிட்டோமோ, வேலையில ஒரு பிரச்சனை பண்ணிட்டோமோ, ஒரு சின்ன விஷயத்த நீங்க தப்பு பண்ணிடுவீங்க, அதனால ஒரு ஒரு பெரிய குழப்பம் வரத்துக்கான வாய்ப்பு இருக்கு. இதெல்லாம் பயத்துல வரமே தவிர மற்றபடி உங்களுக்கு கெடுபலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா எல்லாமே குரு பார்வையில இருக்கக்கூடிய கிரகங்கள், நான்கு கிரக சேர்க்கை குரு பார்வையில. அதனால எப்பேற்பட்ட சிக்கலும் உங்களுக்கு சாதகமாக மாறக்கூடிய வகையில தான் இருக்கும். சிலருக்கு வெளிநாட்டு தொடர்பான விஷயங்களில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். வெளிநாட்டுக்கு போகணும்னு ட்ரை பண்றவங்க, ரிஷபராசியில பிறந்தவங்க இந்த மாசம் இருபத்தி மூணாம் தேதிக்கு மேல அந்த வாய்ப்பு நிறைய கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் வருது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசி நண்பர்களுக்கான சந்திராஷ்டம நாட்கள் உங்களுக்கு மனக்குழப்பத்தையும் வார்த்தை குழப்பத்தையும் கொடுக்கக்கூடிய நாட்கள். பிப்ரவரி பன்னெண்டாம் தேதி மதியம் ஒரு மணி நாற்பத்தி இரண்டு நிமிடம் முதல் பிப்ரவரி பதினஞ்சாம் தேதி விடியற்காலை பன்னெண்டு மணி நாற்பத்தி ரெண்டு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். இந்த சந்திராஷ்டம நாட்கள்ல உங்களுக்கு மனசு அலப்பாயும், தடுமாற்றம் ஏற்படும். மனசு அலப்பாயறது பிரச்சனை இல்லை, அது வார்த்தையால கொட்டுவீங்க. உங்க மனசுல நினைக்கிற சந்தேகத்தை எல்லாம் வெளியில கொட்டுவீங்க. சுத்தி இருக்கிறவங்களுக்கு அது எரிச்சலை கொடுக்கும். கணவன் மனைவி உறவுல மனஸ்தாபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சார் ஏற்கனவே நாங்க நிம்மதி இல்லா இருக்கோம், இதெல்லாம் இதெல்லாம் வேற சொல்றீங்களா அப்படின்னா இதெல்லாம் உங்களை எச்சரிக்கைப்படுத்துறதுக்கு தான். ஆனா உங்களுடைய அபிஷியல் சைடு பார்த்தீங்கன்னா இந்த பன்னெண்டாம் தேதிக்கு மேல நல்ல மாற்றங்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. சிலருக்கு புதிய தொழில் துவங்கும் யோகமும் ஏற்படும். சிலருக்கு புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்கு. சார் நான் கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாசமா வேலை இல்லாம இருக்கேன், மூணு மாசமா வேலை இல்லாம இருக்கேன்னா இந்த பிப்ரவரி பன்னெண்டாம் தேதிக்கு மேல வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கோ புதிய இடத்தில் அமர்வதற்கோ வாய்ப்புகள் வருது. ஸோ மொத்தத்துல இந்த மாதம் பிப்ரவரி மாதம் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு திருப்பத்தை ஏற்படுத்துகின்ற மாதமாக இருக்கும். இதுல இந்த ராசியில பிறந்த இளம் ஆண் பெண்கள் திருமண வயதினருக்கு சுப செலவுகள் ஏற்படுகின்ற நேரம் வருது. அதனால கொஞ்சம் சந்தோஷமான நிகழ்வுகள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதுவும் மாத பிற்பகுதியில் இருபதாம் தேதிக்கு மேல உங்களுடைய திருமண பேச்சுவார்த்தைகளில் முன்னேற்றம் ஏற்படும். கணவன் மனைவி உறவுல இத்தனை நாளா உங்க வாழ்க்கை துணை, உங்க மனைவியோ இல்லை உங்க கணவனோ உங்களுக்கு எதிராக செயல்பட்டு இருந்தாங்கன்னா இந்த இருபத்தி மூணாம் தேதிக்கு மேல உங்ககிட்ட பகைமை உணர்வை குறைத்து நட்பு பாராட்டுவதற்கான வாய்ப்புகள் வருது. அதே சமயம் வேலை செய்யற இடத்துல உங்களுடைய மேல் அதிகாரிகள் இத்தனை நாளா ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டு இருந்தாங்க சார், கேட்கவே முடியல, நிம்மதியே இல்லை, செலவுகள் அலைச்சல்கள் இப்படியெல்லாம் இருந்தது அவங்களால. ஆனா இப்போ உங்களுக்கு இருபத்தி மூணாம் தேதி பன்னெண்டாம் தேதியிலேருந்தே மாற்றம் தெரியும். இருபத்தி மூணுக்கு அப்புறம் உங்க மேலதிகாரிகள் உங்களுடன் இணக்கமான சூழ்நிலை ஏற்படுத்திக்கிறதுக்கான சூழ்நிலை ஏற்படும். இந்த பிப்ரவரி மாதத்துல ரிஷபராசி நண்பர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படின்ட்டு பார்த்தோம்னா கந்தர் அனுபூதி, முருகனுடைய கந்தர் அனுபூதி ரொம்ப விசேஷமான மந்திரம். நிதானமாக படிங்க. ஏன்னா முருகனுடைய மந்திரங்கள் எதுவுமே வந்து ஸ்பஷ்டமாக வெளியில் வார்த்தைகள் வராது. நம்ம பல்லு உடைக்கிற மாதிரி நல்ல ட்விஸ்டிங்கான வார்த்தைகளாக இருக்கும். அதனால் கந்தர் அனுபூதியை அனுபூதியை தினமும் படித்து வாருங்கள். நிதானமாக படித்து வருவதற்கு முயற்சி எடுத்தால் கஷ்டங்கள் விலகி நிம்மதி பெருக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். இந்த பிப்ரவரி மாத ராசி பலன்கள் அனைத்தும் உங்களுக்கு தனிப்பட்ட ஜாதகத்துக்கு மாறுபடுவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா சில பேர் கேட்குறீங்க, சார் நீங்கள் சொல்றீங்க எங்களுக்கு நடக்கலை அப்படின்னு. அதுக்கு காரணம் என்னன்னா லக்னத்தை பேஸ் பண்ணி உங்களுக்கு கோச்சார் ரீதியாக பலன் ஆராயணும். இப்போ நம்ம சொல்லியிருக்கிறது வந்து ராசிக்கு உண்டான பலன்கள் தான். ஸோ தனிப்பட்ட ராசி பலன்கள் ஆராய விருப்பம் உள்ளவர்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள தொலைபேசி எண்கள், கைபேசி எண்களில் தொடர்பு கொண்டு நேரடியாகவோ வாட்ஸ்அப் மூலமாகவோ பலன்களை தெரிந்து கொள்ளலாம். இதன் மூலமாக உங்களுடைய எதிர்காலம் சிறக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.